இப்போ நாங்கள் எதுக்கு ட்ரெக்கிங் வந்தோன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் லோக்கல் தான், கூடலூர். இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம். இல்லை உள்ளூரில் இருந்துக்கிட்டு இதை கூட பார்க்கலனான்ற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. அதனால ஃபஸ்ட் டைம் சரி ஏறி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பெரிய அனுபவம் தான். நாங்கள் இவ்வளோ எதிர்பார்க்கல, ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வெள்ளியங்கிரி ஹில்ஸ் போயிருக்கான், அங்கே கூட இவன் அவ்வளோ இது பண்ணலை. இப்போது கொஞ்சம் ஆள் ரொம்ப திணறாப்புல. நாங்கள் இப்போ தான் முடியும்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸு தான், வேறு ஒன்றும் இல்லை. வரும்போது அந்த யானை சாணம் பார்த்ததாக இருக்கட்டும், இந்த ட்ரெக்கிங்காக இருக்கட்டும், இந்த ஃபாரஸ்ட் ஃபயர் கிட்ட எப்படி இருந்திருக்குன்னு பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே புது அனுபவம் தான். தேனி மாவட்டம், சுற்றி இருக்க மாவட்டம், எல்லா மாவட்ட மக்களும் எல்லாம் கண்டிப்பாக வரணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே நிழற்கூடமும் இந்த ஏதாவது தண்ணி மோர் அந்த மாதிரி வச்சுருந்தா இந்த ஒரு நாள் தானே, அது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாம் வராங்க.
வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்துலாம் வேறு வர்றாங்க அவங்க.
நாங்கள் கிராஸ் பண்ணும் போது எல்லாம் காஞ்சிபுரம், கன்னியாகுமரி அந்த டிஸ்ட்ரிக்டில் வெளியிலேருந்து வராங்க. அதே மாதிரி உள்ளூர் மக்களும் இனிஷியேட்டிவ் எடுத்து, இல்லை கூடலூர் பஞ்சாயத்தோ லோக்கல் பஞ்சாயத்தோ எடுத்து ஏதாவது எங்களுக்கு இந்த மாதிரி வர்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மேலே ஏதாவது ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும். மற்றபடி எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளூரில் இப்படி ஒன்று இருக்குன்னு எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியல. ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான். யங்ஸ்டர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வரணும். ஆன்மீகத்தை முக்கியத்துவம் பார்க்காம அட்லீஸ்ட் இந்த ஃபோனு எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்துட்டு போகிற மாதிரி ஒரு இது கூட ரெடி பண்ணிக்கலாம். மேலே போய் 2500 பழமையான வருஷம் கண்ணகி கோயில் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுவும் போய் பார்க்கணும். ஏன்னா நம்ம மண்ணில் நடந்த விஷயம், அது எப்படி.